ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. அன்பும் ஆனந்தமும் பொங்கிட, அறமும் வளமும் தழைத்திட, இல்லமும் உள்ளமும் பொங்கிட அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லார் வீட்லேயும் பொங்கல் செலிப்ரேஷன் தான் ஒரு சூப்பராக போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஆனால் நமக்கு இந்த இயர் வந்து பொங்கல் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னோடய மாமனார் இறந்ததுனால இந்த வருஷம் பொங்கல் கிடையாது. பட் ஆனால் வந்து பொங்கல் வீட்டில் செய்வோம், படைக்க மாட்டோம், அவ்வளோதான். ஏன்னா குழந்தைங்க இருக்க வீடு இல்லையா, கரும்பு பொங்கல் இதெல்லாமே வாங்கி செஞ்சு சாப்பிடுவோம். பட் கடவுளுக்கு படைக்க மாட்டோம், அவ்வளோதான் விஷயம். ஸோ இன்னைக்கு இந்த வருஷம் நம்ம வீட்டில் பொங்கல் எப்படி போக போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, அச்சுமா ட்ரெஸ் நம்ம அன்றைக்கி எடுத்தோம்ல, நேராக நில்லு காட்டலாம். நேராக அப்படியே நில்லு, கை ஒழுங்கா வச்சு நில்லு, எப்படி நிற்ப? ஸோ பாருங்க, பாப்பா ட்ரெஸ்ஸு செம்மையாக இருக்குது. எனக்கு இத்தனை வருஷம் எடுத்ததை விட பாப்பாவுக்கு இந்த வருஷம் வந்து சூப்பராக செட் ஆன மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உனக்கு பிடிச்சிருக்குல அச்சு? ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொங்கலோட ஸ்டார்ட் பண்ணுறேன் எங்கள் அக்கா, இரு ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். சூப்பர். ஸோ நானும் அக்காவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம். பொங்கலுக்கு தான் எடுத்தோமான்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க, இது பொங்கலுக்கு எடுக்கலை. ஸோ இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தீபாவளி அன்னைக்கு அப்பா கொடுத்த காசில் நான் இது எடுத்தேன். அதுக்கும் முன்னாடி அக்கா வந்து மாமா கொடுத்த காசில் அந்த ட்ரெஸ் எடுத்திருந்தா. ஸோ அவள் எடுத்ததுனால நான் இதை எடுத்ததுனால ஒரே மேட்ச் ஆயிடுச்சு. அது கரெக்டாக நாங்கள் பொங்கலுக்கு போடுற மாதிரி ஆகிப்போச்சு. இன்னொருத்தவங்களும் நம்ம கூட மேட்சாக தான் இருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பொங்கல் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பர், பக்கா. டேஸ்ட் எப்படி இருக்கு சொல்லுமா? ஸோ அம்மாவையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ளூ போட்டுட்டோம், நீயும் ப்ளூ தான் போடணும்னு சொல்லிட்டு இந்த சாரீ வந்து கல்யாணத்தப்போ அம்மா எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ. ஸோ அதையும் அம்மாவை கட்ட வச்சுட்டோம். அம்மாவும் ஒரு வழியாக ப்ளூ வந்துட்டாங்க. தேவா
ஹாப்பி பொங்கல் இனிய உறவுகளே.
ஓகே, தேவாவுக்கும் பார்த்தீங்கன்னா blue shirt and grey pant மாதிரி அதுவும் ஒரு ப்ளூ காம்பினேஷன்லேயே செட் ஆயிடுச்சு.
எல்லாருமே ப்ளூவா போட்டு போறோம்.
ஆமாம், நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே ட்ரெஸ்லாம் போட்டோம்.
லக்கி டே.
ஸோ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் இன்னைக்கு டே நம்மளுக்கு எப்படி போகுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அச்சம்மா அச்சம்மா ட்ரெஸ்ஸு க்யூட்டு, செம க்யூட் அச்சு உன் ட்ரெஸ். நாங்கள் வந்து போகாத, நாங்கள் சும்மா அவ்வளோதான் நிற்க போகிறோம். வியூ ஃபுல் வியூ ட்ரெஸ் காட்டணும்ல, அதனால. ஆக்சுவலாக இது தீபாவளிக்கு எங்கள் அப்பா எடுத்தது, இப்போ போடுறேன் நான்.
இது வந்து பொங்கல் கேட்டது எங்க அம்மா.
பொங்கலுக்கு அவங்க அப்பா எடுத்தது அது. இது தீபாவளிக்கு எங்கள் அப்பா எடுத்தது. தேவாடா அம்மா வாமா, அப்படியே எல்லாருக்கும் ஃபுல் வியூ ட்ரெஸ் காமிச்சிடுவோம். சரி, ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
ஹாய். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலையாக வெளில போயிட்டு வந்தோம். இதுக்கப்புறம் இந்த காஸ்டியூம் எல்லாம் கழட்டி வச்சிடலாம், போதும். கொஞ்சம் நேரம் போட்டு இருந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் சூப்பராகவே எடுத்துட்டோம். இப்போ வந்து காஸ்டியூமை கழட்டி வச்சுட்டு காலைலேருந்து இன்னும் எதுவும் சாப்பிடல, பொங்கல் கூட அப்படியே சாப்பிடாமே போயிடணும். ஸோ பொங்கலை ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக, சாரி கேமரா எங்கே இருக்குது, அங்கே இருக்குது. ஃபைனலாக வந்து ரொம்ப பசிக்குது, காலைலேருந்து சாப்பிடல. இப்போ தான் நம்ம சாப்பிட போகிறோம் பொங்கல். நல்லா பண்ணியிருக்கா அக்கா. ஸோ பார்த்தீங்கன்னா என்னதான் பொங்கல் நம்ம சென்னையில் கொண்டாடினாலும் கிராமத்தில் கொண்டாடுறங்கிறது வந்து ஒரு செம்ம ஜாலியான விஷயம். ஆக்சுவலாக நான் வந்து அந்த மாதிரி எங்கேயுமே கொண்டாடல. ஒரே ஒரு டைம் தான் எங்கள் அத்தை ஊருக்கு போயிருக்கேன். சின்ன வயசில் மேபி போயிருப்பேன்னு நினைக்கிறேன் ஊர் சைட்லாம். பட் வளர்ந்ததுக்கப்புறம் அந்த சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கல. கிராமத்துலேருந்து நம்மளை வந்து கூப்பிட்டு பொங்கலுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்மளுக்கு சொந்தங்கள் இல்லை. ஸோ இப்போ தான் கொஞ்சம் நிறைய பேர் சேர்ந்துட்ருக்கீங்க. அந்த மாதிரி கிராமத்தில் கொண்டாடுறதுங்கிறது ஒரு ஒரு பொங்கலும், அந்த பெரும் பொங்கல், அடுத்து மாட்டுப் பொங்கல், மாட்டுப் பொங்கலுக்கெலாம் அந்த மாடெல்லாம் வச்சு ஒரு மாதிரி பந்தயம் மாதிரி வச்சு சூப்பராக பண்ணுவாங்க. காணும் பொங்கலுக்கு அந்த டான்ஸு பாட்டு இதெல்லாம் போட்டு அது வேறு லெவல் செலிப்ரேஷன். ஸோ அவங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் நம்மளுக்கு அது கொடுத்து வைக்கல. ஸோ கண்டிப்பாக யாருன்னா வந்து நம்ம ஃபேமிலியிலேருந்து எங்களை இன்வைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து இன்வைட் பண்ணுங்க. அடுத்த பொங்கல் கண்டிப்பாக வந்து அப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிதுன்னா உங்களில் யார் கூடனா நான் சேர்ந்து வந்து கண்டிப்பாக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ தான் மதியம் லஞ்ச் முடித்தோம். எதுவும் ஸ்பெஷலாலாம் சமைக்கல. நம்ம சாமி கும்பிட்டு தான் அந்த காய்கறிலாம் வச்சு அம்மா வந்து சாம்பார் மாதிரி எல்லாம் செஞ்சுருப்பாங்க. சாமி கும்பிடாதனால ஏற்கனவே வச்சு கீரை குழம்பு சூடு பண்ணிட்டு உருளைக்கிழங்கு மட்டும் பொரிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் கண்ணு கொஞ்சம் தெளிவாக தெரியுது. இப்போ வந்து டிவி பார்க்கணும், இல்லை தூங்கலாம். அது சொல்ல வச்சுட்டு தூங்க முடியாது. ஸோ டிவி பார்க்க போகிறேன். என்னம்மா ஏதாவது சொல்ல விரும்புறியாம்மா?
என்ன சொல்றது? ஆன் பண்ணி வச்சிருக்க, அட போமே. ஹாப்பி பொங்கல். எல்லாரும் சந்தோஷமா இருங்க. பழசையெல்லாம் மறந்துட்டு இப்பதான் பிறந்தோம்னு நினைச்சு ஹாப்பியா இருங்க.
லைஃப்பை ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுங்க.
எல்லாமே கடந்து தான் போகணும்.
எல்லாம் நன்மைக்கே. ஸோ இந்த இயர் வந்து கண்டிப்பாக இன்னும் தை வேற பிறந்துச்சு, எல்லாருக்கும் சூப்பராக அமையணும்னு சொல்லிட்டு
யார் யார் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நடக்கணும்னு நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன் உங்களுக்காகவும்.
அவ்வளோதான். இதோட ஈவினிங் என்ன நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? மிஞ்சி போனால் ஈவினிங் வந்து லியோ படம் போடுறாங்க சன் டிவியில். அப்படியே இன்னும் நிறைய படம் இதெல்லாம் போட்டாங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு டே நம்மளுக்கு வந்து இப்படி தான் முடியும். பட் நாளைக்கு வந்து நம்ம கொஞ்சம் இந்த நான்வெஜ் எல்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டு நாளைக்கு வந்து நம்ம பீச்சுக்கு போகிறோம்.
அது சொன்னேன், ஏழைகளின் ஸ்விம்மிங் பூல் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ நம்ம வந்து அங்கே இங்கே போய் சுற்றுறதுக்குலாம் நம்மக்கிட்ட இது கிடையாது. பீச்சுக்கு போனோம்னா பசங்களும் கொஞ்சம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா? ஆக்சுவலாக எங்களுக்கு சின்ன வயசில் பீச்சுக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அப்போல்லாம் அடிக்கடிக்கு போக முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. போயிருக்கோம், பட் ரொம்ப அடிக்கடி போனோம் இல்லைம்மா. ஸோ இப்போ வந்து நாளைக்கு பீச்சுக்கு தான் போகிறோம். கண்டிப்பாக அந்த vlog தான் அடுத்து வரும்.
சரி, உன்னோட விளாக்ல என்னோட பிக் பாஸ் பத்தி ஒரு வார்த்தை சொல்லலாமா?
பிக் பாஸ் பற்றியா?
ஏன்னா உன்னோடது நிறைய பேர் பார்ப்பாங்க. அதுக்காக.
சொல்லுமா சொல்லுமா. பிக் பாஸ், பிக் பாஸ்.
நான் இதுவரையும் 7 வரையும் பார்த்துருக்கேன் பிக் பாஸ்.
ம்
எந்த பிள்ளைங்க ஜெயிச்சாலும் சந்தோஷம்தான். ஆனா ஒன்னே ஒண்ணு, இத்தனை வருஷம் இல்லாம பிக் பாஸ் வாய்ஸை மிஸ் பண்றேன்னு நான் தேம்பி தேம்பி அழுதேன்.
ம் ஆமாம், அழுதுட்டாங்க.
ஏன்னா எனக்கு என்ன தெரியல, இந்த மாதிரி பிக் பாஸ் வாய்ஸை நான் ரொம்ப விரும்பிட்டேன். Miss you Bigg Boss, வேற பிக் பாஸ் என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஆமாம். எப்படி?
நான் சத்தியமா எனக்கே ஆச்சு, நம்ம ஏன் அழுவுறோம்னு நினைச்சேன். உங்களோட வாய்ஸ் இதோட கேட்க முடியாதுன்னும் போது எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சு. நிஜமா ஒரு நாள் என் பொண்ணு உள்ள வருவா, அந்த நேரம் நாங்க வந்து உங்க குரலை நேர்ல கேட்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு. நிச்சயம் அது நடக்கும் அப்படின்னு நான் பாபாவை நம்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி நன்றி. Love you Bigg Boss, miss you.
பாருங்க, பிக் பாஸோட தீவிர தீவிர விட பைத்தியமான ஒரு ஃபேன் எங்க குடும்பமே வந்து. ஸோ அவ்வளோ இதுவாக பார்க்கும். பிக் பாஸ் யாருக்கு தான் பிடிக்காதா? அதுவும் நம்ம வந்து ஒரு திறமையை தேடி ஒரு இடம் வேணும், நம்மளுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும்னு ஓடுற ஒரு இடத்துல பிக் பாஸ்லாம் வந்து பெரிய பிளாட்ஃபார்ம். ஸோ அதெல்லாம் வந்து வரம் தான் ஒருத்தர் கிடச்சிதுன்னா, நான் அப்படி தான் சொல்வேன். ஸோ எனக்கும் அந்த ட்ரீம் இருக்குது. கண்டிப்பாக நான் இது வரையும் வெளில யார்ட்டையும் சொன்னதில்லை, இப்போ தான் சொல்கிறேன். எனக்கும் அந்த ட்ரீம் இருக்குது. ஒரு நாள் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அது எப்போல்லாம் சொல்ல முடியாது. வருஷம் வருஷம் சீசன் மாறிட்டே தான் இருக்குமே கண்டி பிக் பாஸ் அப்படியே தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு சீசனில் நம்ம உள்ளே போகிறோம். ஸோ இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய்.